ஜூன் 7 வரலாற்றில் இன்று. இன்றைய நாள் உலக உணவு பாதுகாப்பு தினமாக கடைபிடிக்கப்படுகிறது. 1893இல் தென்னாப்பிரிக்காவில் முதல் வகுப்பு ரயில் பெட்டியில் பயணம் செய்த மகாத்மா காந்தி நிறவெறி காரணமாக வெளியேற்றப்பட்டார். 1864 குடியரசுக் கட்சியால் இரண்டாம் முறையாக அமெரிக்க அதிபர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார் ஆபிரகாம் லிங்கன். 1557இல் இங்கிலாந்து பிரான்ஸ் மீது போரை அறிவித்தது. 1654இல் பிரான்சின் 14ஆம் லூயி மன்னரானார். 1929இல் வாட்டிகன் நகரம் தன்னாட்சி பெற்றது. 1954 தான்சானியாவில் டான்யூ கட்சி உருவாக்கப்பட்டது. 1975இல் முதல் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி இங்கிலாந்தில் தொடங்கியது. 1978இல் சாலமன் தீவுகள் சுதந்திர நாடானது. 1979இல் இந்தியாவின் இரண்டாவது செயற்கைக்கோள் பாஸ்கரா 1 சோவியத் ராக்கெட் மூலம் ஏவப்பட்டது. 1996இல் வடதுருவத்தில் தேசிய கொடியை இறக்கி ஏற்றி பாராசூட்டிலிருந்து குதித்த முதல் இந்தியர் என்ற பெருமையை பெற்றார் சஞ்சய் தாஃபர். 2003இல் ஆர்மீனியாவில் ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி உருவாக்கப்பட்டது. 2007இல் கொழும்பு விடுதிகளில் இருந்து தமிழர்கள் கட்டாயமாக வெளியேற்றப்பட்டனர். 1550 முதல் இன்றைய நாள் உலக சாக்லேட் தினமாக அனுசரிக்கப்படுகிறது.